வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வீடியோவின் மூலயமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே பொதுவாக எப்பவும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கும். சந்திரனெல்லாம் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அப்ப சனி பெயர்ச்சியை ஏன் மிக பெரிதாக நாம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சனி பெயர்ச்சியுடைய தாக்கம் அவ்வளவு அதிகமானது. ஒரு கடினமான உழைப்பாகட்டும், தொழிலிலே பெரிய மேன்மையாகட்டும், நீதி நேர்மை இது சார்ந்த வாழ்க்கையாகட்டும், ஆன்ம அனுபவங்களாகட்டும், இதை பற்றிய புரிதலை உண்டாக்கும் சக்தி கொண்ட கிரகம் சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் என்பதை கூட சனி ஈஸ்வர பகவான் என்று சொல்லலாம். அவருடைய சக்தியை பறைசாற்றுவதற்கு இந்த வார்த்தையே உதவும். ஒரு ஜாதகத்திலே சனி ஒரு தீமையை செய்கிறது, நன்மையை செய்கிறது என்பதற்கு தாண்டி நன்மையை மட்டுமே அடைய வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், குலதெய்வ வழிபாட்டினை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் நன்மையை மட்டுமே செய்வார். சனி பகவான் தீமையை செய்வதாக யாரும் எண்ண வேண்டாம். அது தீமைகள் கிடையாது. நமக்கு நமது அனுபவங்களை, நமது பலத்தை நாம் உணர வைப்பதற்கான ஒரு யுக்தி. இதை சவால்களாக ஏற்று நாம் நடந்தோமானால் நிச்சயமாக இந்த சனி பகவானானவர் நம் அனைவருக்குமான மிகப்பெரிய நல்ல கிரகம் அப்படின்னுட்டே நாமெல்லாம் சொல்லலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தாண்டி வந்தப்ப பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு பார்க்கலாம். சனி பகவான் நீதிமான், நீதிபதியாக செயல்படக்கூடியவர். அப்ப தீமை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மட்டும்தான் தண்டனை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நீதியாளருக்கு அதுதானே வேலை. அப்ப நமது கர்ம வினையிலே உண்டாக இருக்கக்கூடிய அந்த தீய பலன்கள் நடக்கணும் அப்படின்னா அது நடந்துதான் தீரும். ஆனாலும் கூட இப்ப நாம பிறந்து ஒரு நல்ல வழியிலே நல்ல ஒரு சூழ்நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு நல்ல நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபருக்கு கை கொடுப்பதற்கும் அந்த சனி பகவானே அதிகாரமிக்கவராக இருக்கிறார் என்பதால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல பெற்றோர்கள், உற்றோர்கள், உறவினர்கள் அனைத்து நபர்களுக்கும் நல்லதையே நினைத்து நாம் தொடர்ந்து செல்வோமானின் நல்லதுதான் நடக்குங்க. இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் அதோட சேர்ந்துட்டு டாரட் ஆருடம் கூறக்கூடிய அந்த பலன்களையும் இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த டாரட் ஆருட பலன் என்பது எதற்காக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சியினுடைய அந்த தாக்கம் நல்லதோ தீயதோ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு போறது, வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு ஒரு முன்னேற்றத்திற்கு போவதற்கு ஒரு நன்மை வருவதுன்னா அந்த நன்மையை அதிகரிப்பது எப்படி, தீமை வருகிறது என்றால் அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு யுக்தியை இந்த டாரட் அட்டைகள் வெளிப்படுத்தும். நிச்சயமாக டாரட் ஆருடத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதிலே குறிக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் செயல்படுத்தினீர்களானால் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி இரண்டரை ஆண்டு காலமும் உங்களுடைய வாழ்க்கை மிக மேன்மையான நிலைக்கு செல்லும் என்பது நிச்சயம். இப்ப நாம பதிவுக்குள்ளார போகலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிக மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும். துலாம் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த பெயர்ச்சியிலே ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார். அந்த தீய கிரகங்கள் ராகு, கேது, சனி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் உட்பட ஆறாம் வீட்டிலே சஞ்சரிக்கும் போது நல்ல சாதகமான பலன்களை உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வகையிலே துலாம் ராசிக்கு சாதகமாக கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையிலே உங்களுடைய எதிரிகள் தோற்று ஓடுவார்கள் அப்படிங்கிறது ஒன்லைன் பலன். அப்ப எதிரிகள் அப்படின்னு சொல்லும்போது நீங்க போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். துலாம் ராசியினர் மிக நல்ல பலன்களை அடைய வேண்டும். அப்ப ஒரு இரண்டரை ஆண்டுகளிலே எந்த போட்டியிலும் ஈடுபடாமல், எந்த சூழ்நிலையிலும் நாம போயிட்டு போட்டியிடுவதற்கு போகாம, ஒரு போட்டியாளர்களை சந்திக்காமல் எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லையே என்று சோம்பி கிடந்து விடக்கூடாது. அப்ப ஒரு போட்டியிலே கலந்து கொண்டால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படிங்கிறது தான் பலன். நீங்கள் எங்க எந்த இடத்துல வேலை பண்ணாலும் சரிங்க, அந்த இடத்திலே உங்களுடைய ஆதிக்கம் அதிகரிக்கும். இந்த சனி பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனது உங்களுடைய வேலையிலே கடினமாக உழைப்பீர்கள், அதற்கு தகுந்த முன்னேற்றத்தை பெறுவீர்கள். நீங்க எவ்வளவு வேலை பண்ணீங்களோ அதற்கான முழு ஊதியத்தை பெறுவீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் பல்லாண்டாக நாம பத்து ரூபாய்க்கு சம்பாதிச்சா ஏழு ரூபா எட்டு ரூபா கூட வரமாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சி அந்த விஷயத்திலிருந்து உங்களை வெளியேற்றிவிடும். சிறப்பு. பணியிடத்திலே உங்களுடைய நிலைமை வலுப்பெறும். அதனாலே எதிரிகள் தோற்று தோற்று ஓடுவார்கள். அப்ப இதெல்லாம் நம்ம நடக்கணும்னா போட்டியில கலந்துக்கணும் அப்படிங்கிறதோட இன்னொரு முக்கிய விஷயம் என்னங்க, சோம்பலை கைவிட வேண்டும். இந்த இரண்டரை ஆண்டுகள் துலாம் ராசிக்காரர்கள் சோம்பலை கையில் எடுத்துக்கொண்டீர்களானால் எல்லாம் வெற்றி தானே, ஆ வெற்றி வெற்றி அவ்வளவுதான் ஆ அப்படின்னு சோம்பலாக இருந்தால் தேவையில்லாமல் பல்வேறு விதமான நோய்களை பெற்றுவிடக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. சனி பகவான் எட்டாம் இடத்தை, பன்னெண்டாம் இடத்தை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்தை, இதையெல்லாம் பார்க்குறாங்க. உங்கள் ராசிக்கு அந்த இடத்தையெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ அந்த பன்னெண்டாம் வீடு எட்டாம் வீடு அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் அசந்தோன்னு சொன்னால் நெகட்டிவ் பலன்களை தந்துவிடும். அதனால தான் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. உங்கள் பிரச்சனைகளுக்கு முன்ன ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய நாட்களாக நோய்கள் இருக்கிறதா, நீங்காத நோய்கள் இருக்கிறதா, அதற்கான ட்ரீட்மெண்ட் என்ன பாருங்க, நல்லாயிடும். பிரச்சனை இருக்கிறதா, பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி என்ன யோசியுங்கள், அதிலிருந்து வெளியே வந்துடலாம். நிறைய நாட்களாக அடிமைப்பட்டு கிடக்கிறீர்களா, ஏன் அப்படின்ட்டு யோசிங்க, அதிலிருந்து வெளியே வந்துடலாம். முன்னேற்று முன்னேறுவதற்கு என்ன யுக்தி அப்படின்ட்டு யோசிங்க, முன்னேறிடுவீங்க. இந்த காலகட்டத்திலே அந்த சொத்து ச தொடர்பான சொத்து தொடர்பான ஒரு சில தகராறுகள் நிச்சயமாக இதை இந்த மாதிரி நல்லது நான்கு சென்று கொண்டு இருக்கிறதுனால தீமை ஒன்று வந்து தானே இருக்கும். அந்த அளவில் சொத்துக்கள் தொடர்பான நீங்கள் கொடுத்து வைத்த அந்த சொத்துக்கள், பணமாகட்டும் சொத்துக்களாகட்டும் ஏதாவது ஒன்று, ஒரு டாக்குமெண்ட் ஆகட்டும், அது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வேரூன்ற கூடும் அப்படிங்கிறத கொஞ்சம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மாணவர்களுக்கு முக்கியமாக அந்த போட்டி அப்படின்னு சொன்ன பாருங்க. அப்போ போட்டி தானே, ஒரு தேர்வு எழுதுதல் என்பதே ஒரு போட்டி தானே. அப்போ தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும். இத்தனை வருஷமா வராத மார்க்கு இப்போ பிச்சிட்டு வரும், படித்த கேள்வியெல்லாம் வந்துருச்சுப்பா அப்படின்ட்டு மாணவர்கள் எல்லாமே சந்தோஷப்படக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். அப்போ குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா மூன்று தேர்வுகள் எழுதிவிடலாம். இப்போ நமக்கு வரக்கூடிய மூன்றாம் மாத நான்காம் மாதத்தில் வரக்கூடிய இந்த தேர்வு தேர்வுகள் அப்போ தேர்வு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன், முடிஞ்சிரும். இப்போ அதுக்கு பின்னாடி வரக்கூடிய இரண்டு தேர்வுகள் கூட பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய ஆதிக்க காலத்திலே தான் வரும். அப்போ சிறப்பான வெற்றி உண்டு. இந்த காலகட்டத்திலே சனியுடைய வக்ர காலம், இதை சிறப்பாக கவனித்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துட்டீங்கன்னா எந்த விதமான சிக்கலும் கிடையாது. ஜூலையிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலங்களிலே துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அப்புறம் நவம்பர் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னோம்னா ஒரு ஒப்பீடு பற்றி வச்சுக்கலாமே, இந்த காலத்துக்கு மற்ற ஒரு ஏழு எட்டு மாதங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த நான்கு நான்கரை மாதங்கள் காலங்கள் மட்டும் கொஞ்சம் சங்கடத்தை இருந்தால் கூட மிச்ச காலங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும், சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத இறுதியாக அறுதியிட்டு கூறலாம். இந்த நல்ல பலன்கள் இதை எப்படி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, அதை மிஸ் பண்ணாமல் எப்படி நாம் அப்சர்வ் பண்ணிக்கிறது, அதற்காக டாரட் ஆரூடம் என்ன வழிகாட்டுகிறது அப்படிங்கிறத பற்றி அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். துலாம் ராசிக்கான டாரட் ஆரூடம் அந்த அட்டை என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த அட்டை எம்ப்ரஸ், பேரரசி.
இந்த அட்டையை பார்த்தீங்கன்னா நூறு சதவிகிதம் சுக்கிரனுடைய அருளாசியை பற்றி கூறக்கூடிய ஒரு அட்டை. அப்ப துலாமுக்கு அதிபதி சுக்கிரன் என்பதும் இருந்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்கள் நீண்ட காலமாக அந்த சுக்கிரனுக்குண்டான அந்த தன்மை வெளிப்படாமல், ஒரு கிரகம் நல்லது கொடுத்துச்சுன்னா இன்னொரு கிரகம் மாற்றி உட்கார்ந்துக்கிட்டு கெடுதலை கொடுக்கும். இது மாதிரி சங்கடத்திலேயே இருந்த துலாம் ராசிக்காரர்கள் முதல் முறையாக ஒரு பதினைந்து ஆண்டுகள், பத்து பன்னெண்டு வருஷம் மேலே தாண்டிடுச்சுங்க. எப்போ ஏழரை சனி துலாமுக்கு வந்துச்சோ அன்னைக்கிலிருந்து இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டே இருக்கு, மாற்றி மாற்றி நிறைய பார்க்குறோம். அப்போ இந்த முறை தப்பாமல் கில்லி அடித்த மாதிரி ஒரு பலனை தருவதற்கான வாய்ப்பினை இந்த அட்டை உணர்த்துகிறது. பேரரசி ஒரு நல்ல சொகுசான ஒரு இருக்கை, ஒரு சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நல்ல உயர்ந்த தரமான ஆடை அணிந்திருக்கிறார்கள். தலையில பார்த்தீங்கன்னா நல்லா அலங்கரிக்கப்பட்ட கிரீடம், கையில் ஒரு செங்கோல், பின்பகுதியிலே நல்ல செழிப்பான மரங்கள், காலடியிலே அந்த தானியங்கள் எல்லாம் விளைந்து இருக்கிறது. அங்கே ஒரு குறியீடு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய சிம்பிள் போட்டு ஒரு குறியீடு அந்த இருக்கையிலே. இதை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இது ஒரு செழிப்பான அட்டை. அப்ப என்ன நமக்கு கிடைக்க இருக்கிறது அப்படின்னா மிகுதியான செல்வம் கிடைக்கும். மிகுதியான செல்வம், வணிகத்தில் செழிப்பு, ஒரு வளர்ச்சி, ஒரு உற்பத்தி, இதற்கான அட்டை இது. இதுல அந்த பலன்களை முழுதாக அனுபவிக்க முடியாமல் செய்வதற்கான அந்த நெகட்டிவ் எதையெல்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த அட்டையானது இந்த செல்வ செழிப்பு இதையெல்லாம் கொடுத்தாலும் கூட அதையெல்லாம் அனுபவிக்கிறேன் பேர் வழி. எப்படிங்க ஒரு நன்மை வருகிறது என்றால் அதை என்ஜாய் பண்றேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடித்து விட்டு வறுமையில் கொண்டு சேர்த்து கூடக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த அட்டை வழங்குகிறது. வறுமை, மலட்டுத்தன்மை, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த எம்ப்ரஸ் கார்டு வந்து நமக்கு கொடுக்கிறது. இதில் நாம் என்ன ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது, நாம் நாங்க நமக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வெற்றியை பெற்று கொண்டிருக்கிறோம், பணத்தை சம்பாதிக்கிறோம், புகழை சம்பாதிக்கிறோம், எல்லாத்தையுமே சம்பாதித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு இருக்கும்போது எல்லாம் ஒரு சுயநலமாகவே சென்று விடாமல் பொதுநலமாக நம்மை சுற்றி இருப்பவர்களுடைய வெற்றி, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுடைய புகழ், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கான கௌரவம், இதையெல்லாம் கூட வளர்த்தெடுக்கும்படி நம்மளது செயல்பாட்டுக்கள் அமைந்து விட வேண்டும். நான் மட்டும்தான் அப்படின்ட்டு நம்ம இருந்தோம்னு சொன்னோம்னா தோற்கடிக்கப்பட வேண்டிய ஒரு நபராக பிறர் மனதிற்கு படுவோம். ஏன்னா ஆறாம் இடத்திலே சனி இருக்கிறதுக்கு மிகப்பெரிய நன்மை உண்டாகும் அப்படிங்கிறத முதல்ல பலன்களில் பார்த்தாச்சு. அந்த மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறதுல எல்லா நன்மையும் நான் மட்டுமே எடுத்துக்குவேன், பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற அளவிலே நமது வாழ்க்கை துணை, நமது கூட்டாளி அவர்களுக்கெல்லாம் செலவாக, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்காம எல்லாத்தையும் நானே அடைந்து விடுதல் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சின்னு வைங்களேன், மிகப்பெரிய அடி இடியாக வரும். ஏன்னா நம்ம எதிரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், நான் அவரை வந்து நம்ம மோசமாக நடத்திட்டோம், ஒரு சுயநலமாக நடத்திட்டோம்னு சொன்னால் நம்மளை தோற்கடிக்கும் அளவிற்கு ஒரு எதிர்ப்பை, எதிராளியை உண்டாக்கி விட்டுத்தான் அடுத்த பயிற்சிக்கு செல்வார். அப்படிங்கிறதுனால ஜாக்கிரதையாக, மிகுந்த ஜாக்கிரதையாக, பொதுநலத்துடன் செல்வச் செழிப்பை பகிர்ந்து, ஒரு அரசன் அரசி இவங்க வந்து ஒரு செல்வத்தை எல்லாம் வெளியே கொடுக்காம அவங்களே வச்சுக்கிட்டாங்கன்னா மக்கள் கிளர்ச்சி அடைந்து கொடுங்கோலாட்சி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு போராட்டம் பண்ணுவாங்க. அதே அரசன் அரசி தன்னிடமுள்ள செல்வத்தை ஏழை எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு தந்துட்டு இருக்காங்க, உதவின்னு கேட்டு வந்தால் அவங்களுக்கெல்லாம் பண்றாங்க, நாட்டு மக்களை நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தானே அவர் அரசன் அரசி. அப்ப நமது வெற்றி அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்திற்கான வெற்றி, நமது குடும்பத்திற்கான வெற்றி, நமது அது வீதியில் இருக்கோம்னா அந்த நபர்கள், அந்த ஒட்டுமொத்தமான குழு, குழுவினுடைய வெற்றி அப்படின்ட்டு நம்ம ஏ ஆர் ரஹ்மான் சொன்னார் இல்லையா, எல்லா புகழும் இறைவனுக்கேன்னுட்டு. ஆக்சுவலாக டியூன் போட்டது அவரு, சரிங்களா? ஆனால் அந்த புகழ் அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அது மாதிரி இந்த வெற்றி என்பது உங்களுடையது, ஆனால் எல்லா வெற்றியும் இறைவனுடையது அப்படிங்கிற அளவிலே ஒரு நல்ல பொதுநலத்தோடு அந்த சிந்தனையை வளர்த்து கொண்டீர்களானால் இந்த அட்டை சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க தான் ஒரு கிங் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.